No man can decide our destiny. நம்முடைய வாழ்க்கையின் முடிவு இதுதான் என்று ஒரு மனிதனோ ஒரு மனிதனுடைய சொல்லோ செயலோ அது தீர்மானிக்க முடியாது, நிர்ணயிக்க முடியாது. நம் தேவன் நமக்காக யாவையும் செய்து முடித்திருக்கிறார். அல்லேலூயா, ஆமென். கர்த்தர் நமக்காக யாவையும் செய்து முடித்திருக்கிறார். நம் இயேசு நல்லவர், ஒருபோதும் கைவிடார், ஒரு நாளும் விலகிடார். ஜெப சிந்தையோடு நம்ம இருப்போம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். நல்ல கரங்களை தட்டுவோமா? நம் இயேசு நல்லவர், ஒரு போதும் கைவிடார், ஒரு நாளும் விலகிடா. நம் இயேசு, நம் இயேசு நல்லவர், ஒரு போதும் கைவிடார், ஒரு நாளும் விலகிடா. ஒன்று சேர்ந்து நாம் துதிப்போம், சாத்தானை மிதிப்போம், தேசத்தை சுதந்தரிப்போம். ஒன்று சேர்ந்து நாம் துதிப்போம், சாத்தானை மிதிப்போம், தேசத்தை சுதந்தரிப்போம். நம்மேசு நல்லவர், ஒரு போதும் கைவிடா, ஒரு நாளும் விலகிடா. நம்மேசு நல்லவர், ஒரு போதும் கைவிடா, ஒரு நாளும் விலகிடா. அதிசயமானவர் ஆறுதல் தருகிறார். அதிசயமானவர் ஆறுதல் தருகிறார். சர்வ வல்லவர், சர்வ வல்லவர் சமாதானம் தருகிறார், நமக்கு சமாதானம் தருகிறார். ஒன்று சேர்ந்து நாம் துதிப்போம், சாத்தானை மிதிப்போம், தேசத்தை சுதந்தரிப்போம். நம்பிக்கையோடு சொல்லுவோமா? சாத்தானை மிதிப்போம், தேசத்தை சுதந்தரிப்போம். அதிசயமானவர், அதிசயமானவர் ஆறுதல் தருகிறார். அதிசயமானவர் ஆறுதல் தருகிறார்.
சர்வ வல்லவர். ஆமென். சர்வ வல்லவர் சமாதானம் தருகிறார், உனக்கு சமாதானம் தருகிறார். ஒன்று சேர்ந்து ஒன்று சேர்ந்து நாம் துதிப்போம், சாத்தானை மிதிப்போம், தேசத்தை சுதந்தரி. ஓ ஜீசஸ், ஆமென். ஒன்று சேர்ந்து நாம் துதிப்போம், சாத்தானை மிதிப்போம், தேசத்தை சுதந்தரிப்போம். கண்ணீரை காண்கின்றார், உன் கதறலை கேட்கிறார். கண்ணீரை காண்கின்றார், உன் கதறலை கேட்கிறார். வேதனை அறிகிறார், உன் வேதனை அறிகிறார். விடுதலை தருகிறார், உனக்கு விடுதலை தருகிறார். ஒன்று சேர்ந்து நாம் துதிப்போம், சாத்தானை மிதிப்போம், தேசத்தை சுதந்தரிப்போம். ஒன்று சேர்ந்து நாம் துதிப்போம், சாத்தானை மிதிப்போம், தேசத்தை சுதந்தரிப்போம். நம்மேசு நல்லவர், ஒரு போதும் கைவிடா, ஒரு நாளும் விலகிடா. ஒன்று சேர்ந்து நாம் துதிப்போம், சாத்தானை மிதிப்போம், தேசத்தை சுதந்தரிப்போம். ஒன்று சேர்ந்து நாம் துதிப்போம், சாத்தானை மிதிப்போம், தேசத்தை சுதந்தரிப்போம். எதிர்காலம் நமக்குண்டு, எதற்கும் பயமில்லை. சொல்லாமா? எதிர்காலம் நமக்குண்டு, எதற்கும் பயமில்லை. அதிகாரம் கையிலே. விசுவாசம் சொல்லுங்க, அதிகாரம் கையிலே. ஆளுவோம் தேசத்தை, நாம் ஆளுவோம் தேசத்தை. ஒன்று சேர்ந்து ஒன்று சேர்ந்து நாம் துதிப்போம், சாத்தானை மிதிப்போம், தேசத்தை சுதந்தரிப்போம். ஒன்று சேர்ந்து நாம் துதிப்போம், சாத்தானை மிதிப்போம், தேசத்தை சுதந்தரிப்போம். நொறுங்குண்ட நெஞ்சமே நோக்கிடு இயேசுவை. நொறுங்குண்ட நெஞ்சமே நோக்கிடு இயேசுவை. ஆமென். கூப்பிடு உண்மையா, கூப்பிடு உண்மையா, குறையெல்லாம் நீக்குவா, இன்று குறையெல்லாம் நீக்குவா. விசுவாசத்தோடு ஒன்று சேர்ந்து நாம் துதிப்போம், சாத்தானை மிதிப்போம், தேசத்தை சுதந்தரிப்போம். ஒன்று சேர்ந்து நாம், ஒன்று சேர்ந்து நாம் துதிப்போம், சாத்தானை மிதிப்போம், தேசத்தை சுதந்தரிப்போம். நண்பனே கலங்காதே, நம்பிக்கை இழக்காதே. நண்பனே கலங்காதே, நம்பிக்கை இழக்காதே. கர்த்தர் நல்லவர், கர்த்தர் நல்லவர், சகலத்தையும் ஆளுவார், அவர் சகலத்தையும் ஆளுவார். ஒன்று சேர்ந்து நாம் துதிப்போம், சாத்தானை மிதிப்போம். ஆமென். ஒன்று சேர்ந்து நாம் து ஆமாண்டவரே, உம்மை துதிக்கும் பொழுது சாத்தான் தோற்று போகிறான் அப்பா. உம்மை துதிக்கும் பொழுது இந்த வேளையிலே சாத்தான் தோற்று போகிறான். ஒன்று சேர்ந்து நாம் துதிப்போம், சாத்தானை மிதிப்போம், தேசத்தை சுதந்தரிப்போம். ஒன்று சேர்ந்து நாம் துதிப்போம், சாத்தானை மிதிப்போம், தரிப்போம். நேசரின் ரத்தம் என் மேலே நெருங்காது சாத்தான். நம்புறீங்களா? நேசரின் ரத்தம் என் மேலே நெருங்காது சாத்தான். பாசமாய் சிலுவையில் பலியானார், பாவத்தை வென்று விட்டார். இயேசு பாசமாய் சிலுவை பலியானார், பாவத்தை வென்று விட்டார். சேர்ந்து நாம் துதிப்போம், தேசத்தை சுதந்தரிப்போம். ஒன்று சேர்ந்து நாம் துதிப்போம், சாத்தானை மிதிப்போம், தேசத்தை சுதந்தரிப்போம். அப்படியே ஜெபசிந்தையில கண்களை மூடின வண்ணமாக, தாய் தன் பிள்ளையை மறந்தாலும் எங்களை மறவாத தேவனே, இம்மட்டும் உதவின எபினேசரே, எங்களுடைய வாழ்நாள் முழுவதும் எங்களுக்கு நீர் உண்மை உள்ளவராக இருக்கிறீரப்பா. வாழ்நாள் முழுவதும் நீர் எங்களுக்கு உண்மை உள்ளவராக இருக்கிறீரப்பா. நீர் நல்லவர், நீர் நல்லவர், உம்மை போல தெய்வமில்லை. ஓ அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. ஒன்று சேர்ந்து நாம் துதிப்போம், சாத்தானை மிதிப்போம், தேசத்தை சுதந்தரிப்போம். ரெண்டு கரங்களை வானத்தை நேராக உங்களால் உயர்த்த கூடுமானால் உயர்த்தி, யார் என்னை கைவிட்டாலும் யார் என்னை மறந்தாலும் நான் ஆராதிக்கும் தேவன் என்னை தப்புவிக்க வல்லவர் என்று சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோ சொன்னாங்க. ராஜா மேலேயோ ராஜா கொடுத்த பொறுப்பின் மேலேயோ அரசாங்க உத்தியோகத்து மேலேயோ அவங்களுக்கு நம்பிக்கை இல்லை. வானத்தையும் பூமியும் உண்டாக்கினவரிடத்திலிருந்து எனக்கு ஒத்தாசை வரும், அவரே என் கன்மலை. எல்லாம் கர்த்தர் பார்த்துக்கிடுவார்னு சொல்லுங்க. என் தேவன் எல்லாவற்றையும் பார்த்துக் கொள்வார், நான் பயப்பட மாட்டேன். சிங்க குட்டிகள் கூட தாழ்ச்சி அடைந்து இரைக்கு தேடி அது பட்டினியாய் கிடக்கும். நான் ஆண்டவரை தேடுகிறவர்களுக்கு ஒரு நன்மையும் குறைபடாது என்று கர்த்தருடைய வசனம் சொல்கிறது. நாங்க உங்களை தேடுகிற பிள்ளைகளப்பா, நாங்க கல்லோ மண்ணையோ தேடுகிற பிள்ளைகள் அல்ல. ஜீவனுள்ள தேவன், உண்மையுள்ள தேவன், எங்களுக்காக உயிரை கொடுத்த தேவனே உம்மை தேடுகிற பிள்ளைகளப்பா. ஓ ஹல்லேலூயா. முழு இருதயத்தையும் முழு சிந்தையும் நம்முடைய படைச்ச தேவாதி தேவனை மட்டும் பார்க்கும்படியாக நான் உங்களை வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். இந்த தருணம் தான் ரொம்ப முக்கியமான தருணம். கர்த்தர் அவர் முகத்தை பார்க்கிற தேவன் இல்லை. நம்ம யார் என்று அவருக்கு ஏற்கனவே தெரியும். சபையில உங்களுக்கு அதை வெளிப்படுத்தணும் என்ற அவசியம் கிடையாது. நீங்க எந்த மாதிரியான சூழ்நிலையில் நீங்க வர்றீங்கன்னு கர்த்தருக்கு தெரியும். அன்பு மகனே, அன்பு மகளே, தேவனுக்கு எல்லாம் அறியும். தேவன் எல்லாவற்றையும் அறிகிற தேவனாக இருக்கிறார். He knows everything. It does not have to be reminded in public.
ஆ, பாவிதான் கர்த்தருக்கு தெரியும். ஆனாலும் அவருடைய நேசம் பெரியது. நான் துரோகிதான், இருந்தாலும் பாவி என்று என்னை ஒதுக்குற தேவன் கிடையாது, துரோகி என்று ஒதுக்குற தேவன் கிடையாது. நாம் அவரை விட்டு சென்றாலும் நான் உன்னோடு பண்ணின உடன்படிக்கையை, நான் உன்னோடு பண்ணின உடன்படிக்கையை நான் நினைவு கூறுகிறேன். நான் உனக்கு சொன்னதை செய்யும் அளவு உன்னோடு கூட இருப்பேன். அவர் சொல்லியிருக்கார், நம்மோடு கூட இருக்க இருப்பேன்னு சொல்லியிருக்கிறாரு. பொய்யான வார்த்தை கிடையாது. எப்பவுமே நம்ம கூடவே இருக்கிறாரு. தனிமையின் பாதையிலே நான் அழுது தவிக்கிறேனப்பா, இந்த உலகத்தின் பாடுகள் நடுவிலே அப்பா, கழுகும் நரியை போல சுற்றி இருக்கிற ஜனங்கள் மத்தியிலே திகைத்து போய் தள்ளாடி நிற்கிறேன். ஆண்டவரே, நீர் என்னை பார்க்கிறீரப்பா. என் கால்கள் வழுவாதபடிக்கு தம்முடைய சிறகுகளால் என்னை மூடி காத்துக்கொள்கிற தெய்வமே, என்னையும் என் குடும்பத்தை பாதுகாக்கிற தெய்வமே, என் குடும்பத்துக்கு தகப்பனாய் இருக்கிறவரே, ஓ தாய் தன் பாலனை மறந்தாலும் நான் உன்னை மறவே என்றவரே. கர்த்தர் நம்மளை பார்த்து சொல்றார், தாய் தன் பாலனை மறந்தாலும் நான் உன்னை மறவே என்றவரே, உள்ளங்கையில் என்னை வரைந்தீரே, உள்ளங்கையில் என்னை வரைந்தீரே, ஜீவனாலெல்லாம் பாடிடுவே, என் ஜீவனாலெல்லாம் பாடிடுவே, நான் பாட வருவீரையா, நான் போற்ற மகிழ்வீரையா, நான் பாட வருவீரையா, நான் போற்ற மகிழ்வீரையா, என் வாழ்விலே வந்தீரையா, புது வாழ்வு தந்தீரையா. என் வாழ்விலே வந்தீரையா, புது வாழ்வு தந்தீரையா. நான் பாட வருவீரையா, நான் போற்ற வருவீரையா. அப்பா பார்த்து சொல்லுவோமா? நான் பாட வருவீரையா, நான் போற்ற மகிழ்வீரையா. மலைகள் பர்வதங்கள் விலகினாலும் உம் கிருபை என்னை விட்டு விலகாது. மலைகள் பர்வதங்கள் விலகினாலும் உம் கிருபை என்னை விட்டு விலகாது. நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவர், நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவர். ஜீவனாலெல்லாம் பாடிடுவே, என் ஜீவனாலெல்லாம் பாடிடுவேன். நான் பாட வருவீரையா, நான் போற்ற மகிழ்வீரையா. நான் பாட வருவீரையா, நான் போற்ற மகிழ்வீரையா.